ரத்தனத்தோட வீட்டை காமிக்கிறாங்க. ரத்தனம் பயங்கரமா கடுப்புல உட்காந்துட்டு இருக்காரு. தமிழ் பாப்பாவை கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்த போறாங்க அப்படின்னு பயங்கர கடுப்புல இருக்காங்க. எரியற தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரி அம்மாவும் பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு பாரதியை திட்டி நொறுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல போய் நம்ம குழந்தைய கூட்டிட்டு வந்துட்டு அப்புறம் இங்க விடவே கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே மணி வர்றாரு. என்னாச்சு, எங்க போனீங்க, நானும் கூட உங்களை தேடிட்டு இருந்தேன், வீடு பூட்டி இருந்தது அப்படின்னு சொன்னோடனே தனம் வந்து எல்லா விஷயத்தையும் மணி கிட்ட சொல்றாங்க. அப்போ ரத்தனம் சொல்றாரு, நானும் கூட பாரதியை இப்படி பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல, என் பெத்த புள்ள மாதிரி நான் வச்சிருந்தேன் மாப்பிள்ள, ஆதி தம்பியை விடுங்க, அவரை விட்டுருங்க, நம்ம பாரதி இப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்றாரு ரத்னம். மாமா இது தப்பு தான் மாமா, என்ன பண்றதுன்னே தெரியலையே மாமா அப்படின்னு சொல்றாங்க. என்ன மாப்பிள்ள பண்றது, ஒன்னும் பண்ண வேண்டியதில்லை, அவங்க போய் ஸ்கூல்ல சேர்த்துட்டோம், அதுக்கப்புறம் நம்ம போய் கூட்டிட்டு வந்துடலாம் புள்ளைய, இனிமேல் கூட்டிட்டு வந்துட்டு அவ்வளவுதான், புள்ளைய அங்க அனுப்ப மாட்டேன், கண்ணையும் காமிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு ரத்னம். அப்போ வந்து மரகதம் சொல்றாங்க, ஆமா நம்ம புள்ள நம்ம கிட்டே வளரட்டும் அம்மா, நீ சொல்றது கரெக்டு தாமா அப்படிங்கும் போதே மணி சொல்றாரு, மாமா குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் அந்த குழந்தையோட அருமை தெரியும் மாமா, அந்த குழந்தை நம்ம போய் கூட்டிட்டு வந்துடலாம், தமிழ் பாப்பா ஏன் பிள்ளையா வளரட்டும் மாமா, நாங்க பாத்துக்கிறோம் நல்லா எங்க குழந்தை மாதிரி அப்படின்னு சொல்றாரு மணி. எங்க நானும் அதாங்க நினைச்சேன் அப்படின்னு தனம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட போயிடுறாரு மணி. சாப்பிட்டுட்டு வந்தோடனே வேக வேகமா வெளியே வந்து உடனே அறிவுக்கு கால் பண்ணி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, தமிழை ஹாஸ்டல்ல சேர்த்த போறாங்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ அது தெரிஞ்சது தானே அப்படிங்கிறாங்க. உங்க மாமா தான் வந்து இங்க வழி அனுப்பிச்சு விட்டு போனாரே அப்புறம் என்ன அப்படிங்கிறாங்க. அதுதான் விஷயமே இல்லை, இங்க வேற ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு, அங்க வந்து வழி அனுப்பிச்சு விட்டுற மாதிரி வந்துட்டு இங்க வந்து இவர் வேற பிளான் போட்டுக்கிட்டு இருக்காரு. இவங்க ஹாஸ்டல்ல சேர்த்துனா குழந்தைய போய் இவர் கூட்டிட்டு வந்து இங்கேயே வச்சு வளர்த்துக்கு வராமா அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. தமிழுக்கு இவள் இங்க வந்துட்டான்னா அவ்வளவுதான், பாரதி தமிழை பார்க்க வந்தாலும் சரி, தமிழை கூட்டிட்டு போறேன்னு சொன்னாலும் சரி, அவ்வளவுதான் பயங்கர கோவம் வந்துடும், லெப்ட் அண்ட் ரைட் பாரதி வாங்கிருவாங்க அப்படின்னு சொல்றாரு மணி. யோ இது அருமையான ஐடியாவே இருக்குடா, இந்த ஐடியா எனக்கு தெரியாம போயிடுச்சே, செம்ம போ அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டு நேரா சாரதா கிட்ட போறாங்க. அக்கா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி மணி பேசினார்ல அந்த விஷயத்த பூரா சொல்றாங்க. இதை கேட்டோன்னே என்னடா இது, நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது, எப்படியோ நமக்கு சாதகமா தான் நடக்குது, பரவாயில்ல விடி இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க சாரதா. கொஞ்ச நேரம் ஆகுதுங்க. பார்வதி அந்த வீட்டுக்கு வெளியே உட்காந்து தண்ணியை குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப பார்த்தா ஆதியோட கார் வருது. என்னடா இது, இவன் கார் வருது அப்படின்னு பாத்துட்டு இருக்கிறாங்க. ஹால்ல எல்லாருமே உட்காந்துருக்கிறாங்க எக்ஸப்ட் பவானி, அவங்கள தவிர எல்லாம் இருக்காங்க. ஆதி, பாரதி, தமிழ் 3 பேரும் வர்றாங்க. சாரதா கேக்குறாங்க, என்ன ஆதி ஏதாச்சும் மருந்து வச்சுட்டு போயிட்டீங்களா, எடுக்க வந்திருக்கீங்களா? அம்மா அதெல்லாம் இல்லம்மா, தமிழ ஸ்கூல்ல அங்க சேர்த்தல, அவ அங்க போகலம்மா, இங்கதான் படிக்க போறா. என்ன ஆதி சொல்ற, அது எவ்வளவு பெரிய ஸ்கூலு, அவளோட ஃபியூச்சரே சூப்பரா இருக்கும். அது இல்லம்மா இருக்கட்டும்மா, என்னால எல்லாம் அவளை விட்டு இருக்க முடியாதும்மா. டேய் எனக்கும் அப்படிதான்டா இருந்தது உன்னை விட்டுட்டு வந்தப்போ, அப்புறம் போக போக சரியா போயிடுச்சுல அது, அதனால நீ அங்கேயே படிக்கிட்டு விடுடா.
இல்லம்மா தமிழ் இங்கேதாம்மா இருப்பா, வேண்டாம் அவ இங்கேயே படிக்கட்டும், என்னால அவளை விட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பாரதி போலாம் அப்படின்ட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இது கேட்டோன்னு பயங்கர கடுப்பா இருக்கு. அக்கா என்னக்கா இது எல்லாமே சொதப்பிருச்சு, நம்ம ஒரு பிளான் போட்டா இது ஒரு மாதிரி போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏகாம்பரம் பார்த்துட்டு சொல்றாரு, ஆஹா ஆஹா சூப்பரா ஆப்பு வச்சாம்பர் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காரு. இப்ப என்னக்கா செய்யறது, இப்படி அவன் சொதப்பிட்டான், ஒண்ணுமே நம்ம போட்டது எல்லாமே பிளான் புசு புசுன்னு போயிருது, இப்ப என்னக்கா பண்றது? டேய் அறிவு என்கிட்ட பேசாத, நான் பயங்கர டென்ஷன்ல இருக்கேன், நீ எதுவும் பேசிடாத அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது நம்ம ரத்னம் உட்காந்துட்டு இருக்காரு, கட்டுப்புல தான் உட்காந்துட்டு இருக்காரு. எப்ப அவங்க போவாங்க, போனோடனே நமக்கு உடனே கிளம்பி போய் பாப்பாவை கூட்டிட்டு வந்துடணும் அப்படிங்கிற பிளான்ல தான் உட்காந்துட்டு இருக்காங்க. இதை பயன்படுத்தி நம்ம மரகதம் ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, அந்த புள்ள கூட்டிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ கண்ணுலயே காட்டக்கூடாது. என்ன நினைச்சிட்டு இருக்கிறா, புள்ளைய எனக்கு கண்ணும் கருத்துமா பாத்துக்குவான்னு விட்டா கடைசியில புள்ள முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் கூடல போயிட்டா. ஆமாமா நீ சொல்றது கரெக்டு தான், அவன் தான் முக்கியம்னு போயிட்டான், புள்ள தேவையில்லைன்னு விட்டுட்டா பாரு. அப்பா புள்ளைய நம்ம கூட்டிட்டு வந்துட்டோம்னா வீட்டு வாசப்படியும் கூட அந்த பாரதியை மிதிக்க விடக்கூடாது, அவளை துரத்தி விட்டுறணும் அப்படி இப்படின்னு பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்காங்க. அவர் அமைதியா உட்காந்து கேட்டுட்டு இருக்காரு, கடுப்புல இருக்காரு. கரெக்டா ஒரு போன் கால் வருது. ஹலோ மாமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் மாமா. சீக்கிரம் பேசுமா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. ஆ சரி மாமா. மாமா ஆசைப்பட்டதை எங்களால நடத்த முடியல மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா. என்ன சொல்றமா? ஆமா மாமா, நீங்க இந்த ஊட்டி கான்வென்ட் பெருசு, பெரிய பணக்காரங்க படிக்கிற ஸ்கூலு, அதே மாதிரி படிச்சா பெரிய ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னு நினைச்சு அந்த ஸ்கூல்ல சேர்த்தணும் அப்படின்லாம் நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்க பாப்பா கிட்ட. நீங்க எவ்வளவோ ஆசைப்பட்டீங்க, நாங்களும் போனோம். ஆனா எனக்கு இருந்தாலும் மனசு கொஞ்சம் கஷ்டமாவே இருந்தது தமிழை விட்டு இருக்கிறதுக்கு. இருந்தாலும் ஊருக்கு கிளம்பி போனோம். ஆனா ஆதி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டார் மாமா. போற வழியிலேயே வண்டியை நிறுத்திட்டு பயங்கரமா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி தமிழை விட்டு என்னால எப்பயுமே பிரிஞ்சு இருக்கவே முடியாது அப்படின்னு ஆதி சொல்லி கடைசியில நாங்க தமிழை கூட்டிட்டு வந்துட்டோம் மாமா வீட்டுக்கே. சாரி மாமா, நீங்க ரொம்ப ஆசைப்பட்டீங்க தமிழ் அந்த ஸ்கூல்ல படிக்கணும்னு, ஆனா படிக்க வைக்க முடியல மாமா, ஆதி விட மாட்டேங்கிறாரு. அப்புறம் இங்க ஸ்கூல் பார்த்துட்டு இருக்கோம் மாமா, ரொம்ப பெஸ்டான ஸ்கூல் பார்த்துட்டு இருக்கோம், இன்னும் 2-3 நாள்ல தெரிஞ்சிரும், நாங்க சேர்த்துருவோம் மாமா. சாரி மாமா, நீங்க ரொம்ப ஆசைப்பட்டீங்க, ஆனா நடத்த முடியல, சாரி மாமா அப்படிங்கிறாங்க. சரி வச்சுட்டோம் மாமா போனை. ஆ சரிடா வச்சிருடா அப்படின்னு போனை கட் பண்ணிடுறாங்க. முதல்ல கோவமா பேசினாரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப காம் ஆயிட்டாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. ஆனா வெள்ளி காட்டிக்கல ரத்னம். அப்பா என்னப்பா அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா, வாப்பா கிளம்பலாம், நம்ம போய் கூட்டிட்டு வந்துடலாம். பாத்தியாம்மா கொண்டு போய் அங்க கெத்தா விட்டு போட்டு இவர்கிட்ட பேசிட்டு இருக்கா பாரு அப்படின்னு சொல்லி தனம் பேசிட்டு இருக்காங்க. இங்க கொஞ்சம் எழுந்திருச்சு வா அப்படிங்கிறாங்க ரத்னம் தனத்தை. ஏப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறாங்க. பலார்னு கணத்துல ஒரு அடி விழுகுது. அப்பா எதுக்குப்பா இப்படி அடிக்கிறீங்க? மரத்துக்கு பயங்கர கோவம் வந்துருது. அந்த பாரதி மேல இருக்கிற கோவத்தை ஏன் புள்ள மேல எதுக்கு கோவத்தை பூரா காட்டுறீங்க, அவளை போய் அடிக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே, இங்க பாரு என் புள்ள ஆதியும் என் மருமக பாரதியும் புள்ளைய ஸ்கூல்ல சேர்த்தல, வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க ஆயும் மகளும் சேர்ந்துக்கிட்டு?
நான் கொஞ்சம் கோவமா இருக்கேன்னு தெரிஞ்சோடனே கோவத்தை அதிகப்படுத்தி பாரதி மேல கோவத்தை திருப்பணும்னு சொல்லி என்னென்ன பேசுனீங்க, ஆத்தாளும் மகளும் ஏதாச்சும் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, இனிமேல் அவ்வளவுதான், வாங்க முதல்ல உள்ள அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாங்க. அதே மாதிரி ஸ்கூலுக்கு போய் சேர்த்தல இவங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிடுறாரு. ஐயையோ என்னடா இது எல்லாம் புஷ்ஷுன்னு போச்சே அப்படின்னு ஒரே கவலையில ரெண்டு பேர் இருக்காங்க. அடுத்தது ஆதி ஃப்ரெஷ் ஆயிட்டு வர்றாரு. வரும்போதே நம்ம தமிழ் பாரதி ரெண்டு பேரும் பயங்கரமா கிண்டல் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆதி ஆதி அழுதாரு பாத்தீங்களா, அதே மாதிரி ரெண்டு பேரும் மிமிக்ரி பண்ணி காமிச்சிட்டு இருக்காங்க. பாரதி சொல்றாங்க, கல் நெஞ்சக்காரிகளா, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா, உங்க விட்டு போறதுக்கு விருப்பம் இல்லைன்னு ஃப்ரெண்டு நீங்க கூட சொல்லவே இல்லையே ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னோன்னே பாரதி சொல்றாங்க, ஃப்ரெண்டு ஹார்ஸ் ரைடு இருக்கு, ஸ்விம்மிங் பூல் இருக்கு, டிராயிங் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே என்ன மறந்துட்டீங்களா ஃப்ரெண்ட், அதை விட குளு குளுன்னு இருக்குன்னு சொன்னோன்னே என்ன மறந்துட்டீங்களா ஃப்ரெண்டு, என் மேல பாசம் இல்லையா அப்படின்னு பாரதி சொன்னோன்னே தமிழ் சொல்றாங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட இலகன மனசே இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு நான் செஞ்சது எல்லாத்தையும் சொல்லி காமிச்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆஹா ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா பண்றாங்கடா, வச்சு செய்யறாங்களே அப்படின்னு பாத்துட்டு இருக்காரு. என்ன ரெண்டு பேரும் கிண்டல் அடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்றாங்க. சிரிக்கிறாங்க ரெண்டு பேரும். உடனே பாத்தீங்கன்னா செல்லமா அவர் துண்டை எடுத்து நம்ம தமிழை அடிக்கிறாங்க. தமிழும் ஓடி போறாங்க. தூக்கிட்டு வந்து மடியில உட்கார வச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் கிச்சு கிச்சு மூட்டிட்டு ஜாலியா மூணு பேர் இருக்காங்க. சரி சரி போதும் போதும், சிரிச்சு சிரிச்சு எனக்கு வயிறு வலிக்குதப்பா, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்கு குட் நைட் சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அப்போ ஆதி பாரதி பக்கத்துல வந்து உட்கார்றாங்க. பாரதி கேக்குறாங்க, ஆதி எப்படி உங்களால மட்டும் தமிழ் மேல இவ்வளவு பாசமா இருக்க முடியுது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ஆதி சொல்றாரு, என்ன பாரதி சொல்றீங்க, நீங்க இப்படி கேக்குறதா எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. நான் என்ன சொன்னேன், தமிழ் என்னோட பொண்ணு, நீங்க ஏன் அதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே உங்ககிட்ட ஒண்ணு சொல்லுவேன், நீங்க கோவிச்சுக்க கூடாது. இல்ல நான் கோவிச்சுக்குவேன் அப்படின்னா நான் சொல்லல. சரி சரி சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல ஆதி, நான் கொஞ்ச நாளாவே லோன்லியாவே ஃபீல் பண்றேன் ஆதி, அதனால இல்ல நீங்க தமிழை நீங்க ஃபுல்லா பாத்துக்கிறீங்க, பத்திரமா பாத்துக்கிறீங்க, எல்லாமே அவளுக்காக நீங்க தான் செய்றீங்க. அதே மாதிரி இது மாதிரி வார்த்தையில நான் உங்ககிட்ட கேட்பேன்னு கூட நினைச்சு பார்க்கல ஆதி அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி என்ன பாரதி சொல்லுங்க, இல்ல நமக்கு ஒரு பையன் பிறக்கணும், அந்த பையனை நீங்க எப்படி தமிழை பாத்துக்கிறீங்களோ அதை விட நல்லா நான் பாத்துக்கணும், நீங்க பண்றதுக்கெல்லாம் இதை தவிர நான் வேற என்ன பண்றதுன்னு தெரியல ஆதி அப்படின்னு சொல்றாங்க. பாரதி என்ன சொன்னீங்க, இன்னொரு தடவை சொல்லுங்க அப்படின்னு வெக்கப்பட்டுக்கிறாங்க பாரதி. இல்ல ஆதி நான் சொல்ல மாட்டேன், ஒரு தடவை தான் இது மாதிரி வார்த்தையெல்லாம் என்கிட்ட வரும், நான் சொல்ல முடியாது அப்படின்னு. சொல்லுங்க பாரதி பிளீஸ் சொல்லுங்க பாரதி அப்படின்னு சொல்றாரு. போங்க ஆதி நான் இதெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்படி ஆதி வந்து பாரதி பக்கத்துல வர்றாங்க. கன்னத்துல கையை வச்சு அப்படியே கிஸ் பண்ண போறாங்க. கரெக்டா நம்ம ஸ்வேதா வர்றாங்க. வந்து டப்பு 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 மாமா கதவு திறங்க கதவு திறங்கன்னு கதவு தட்டுறாங்க. என்னாச்சு என்ன போய் போய் அவசரமா கேக்குறாங்க ரெண்டு பேரும். அத்தைக்கு வீசிங் வந்துருச்சு, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. சாரதா வீசிங் வந்திருக்கு, அம்மா என்னாச்சுமா, இது மாதிரி எப்போ வந்திருக்கு, எப்ப இருந்து இது மாதிரி இருக்கு சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. அதே ஒண்ணு இல்ல, அது இந்த கல்யாண டென்ஷன் காலையில இருந்து தலை சுத்துற மாதிரி ஒரு மாதிரி இருந்தது, அதனாலதான் இப்படி இருக்கு. ஒண்ணு இல்லடா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, எல்லாரும் போய் படுங்க, போங்க போங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு அதே போய் படுடா போ அப்படிங்கிறாங்க. அத்தை நான் வேணா உங்களை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்வேதா சொல்ல, அறிவு சொல்ல, பார்வதி சொல்றாங்க இல்ல இல்ல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தரும் பார்க்க வேணாம், போய் படுங்க எல்லாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ பாரதி சொல்றாங்க நான் வேணா பாத்துக்கிறேன் அத்தையே, நீங்க எல்லாம் போய் படுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸ்வேதா சொல்றாங்க சாரி பாரதி, நான் தமிழ அடிச்சுட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. அறிவும் சொல்றாரு சாரி பாரதி, நம்மளாம் இப்போ ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டோம், இருந்தாலும் அதனால எதுக்கு இந்த இதெல்லாம், நாங்க தப்பு செஞ்சிருந்தா மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு சரி நீங்களாம் போய் படுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அறிவு சொல்றாரு. இல்ல நான் அம்மாவை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆதி சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சாரதா சொல்றாங்க, நீங்க எல்லாரும் மன்னிப்பு கேட்டு நம்ம குடும்பமே ஒன்னா சேர்ந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு உடம்பு சரியில்லாம போனதும் ஒரு வகையில நல்லதா போச்சு. நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நம்ம குடும்பமே ஒன்னா சேர்ந்துருச்சு. என் மருமகளை எல்லாருமே வந்து ஏத்துக்கிட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாரும் போய் படுங்க போங்க, என் மருமக பாரதி என்னை பாத்துக்குவா அப்படின்னு சொல்றாங்க சாரதா. இதை கேட்டோடனே பாரதிக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா இதுல ஏதோ உள்குத்து இருக்குது அப்படிங்கிறது பாரதிக்கு தெரியல. இதோட இந்த எபிசோட் முடியுது.